அருட்பெரும் ஜோதி. ஆனி மாதம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு ஒரு சிம்பிளான சீக்கிரட்டை சொல்கிறேன். எல்லா மாதத்திலையுமே பெரிய மாதம் ஆனி மாதம். தேவர்களுக்கான மாலை பொழுது மாதம். ஆனி மாதத்தில் தான் வெயிலிருந்து அப்படியே கிளைமேட் சில்லுன்னு மாறக்கூடிய சூழல்களை காலநிலைகளை மாறக்கூடிய மாதம். ஆனி மாதத்தில் தான் பெருமாளோட கூர்ம அவதாரம் இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்ட மாதம். அதனால் ஆனி மாதத்தில் வாழ்க்கையே வீணா போச்சு அப்படிங்கிறவங்க கூட பெருமாளை வழிபடுவதன் மூலமாக எந்திரிச்சு நின்று ஜெயிக்க முடியும். ஆனி மாதம் விட்டதை பிடிக்க, இழந்ததை கிடைக்க, வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதம். அதனால இந்த மாதத்துல சிவ வழிபாடும் பெருமாள் வழிபாடும் கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். மாங்கனி வழிபாடு என்றும் கூட திருச்சியில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில் எல்லாமே செய்வாங்க. உச்சி பிள்ளையாருக்கு கீழே இருக்கக்கூடிய தாயுமானவர் கோயிலில் வாழை வழிபாடுன்னு வாழையை வச்சு ஒரு சூட்சும வழிபாடுகளையும் செய்யக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் அம்மன் கோயிலில் மாம்பழத்தை நீங்கள் அம்மனுக்கு படைச்சிட்டு அதை பிரசாதமாக கொடுப்பதின் மூலமாக உங்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்புகள் அதிகரிக்கும். மெயினாக பெண்கள் இந்த வழிபாடுகள் செய்வதன் மூலமாக வியாபாரத்திலையும் செல்வத்திலையும் பெரிய வெற்றிகள் அடைவார்கள். ஆனால் ஆனி மாசத்துல கண்டிப்பாக செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு. அதையத்தான் இப்போ நான் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். வீடு மாறலாமா வேண்டாமா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக ஆனி மாதத்தில் அடியெடுத்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வீடு மாறக்கூடாது, புது வீடு புகுதல் கூடாது, புது வீடு சார்ந்த முயற்சிகளை எடுக்கக்கூடாது. இந்த ஆனி மாதத்தில் வேலைகள் செய்யலாம், திருமணம் செய்யக்கூடாது, சுபகாரியங்கள் நடக்கக்கூடாது. ஆனி மாதம் முழுவதுமே சிவனுக்கான பெருமாளுக்கான மாதமாக இருப்பதால் சிவ வழிபாடுகளையும் பெருமாள் வழிபாடுகளையும் மட்டுமே ஆன்மீக ரீதியாக இருக்கவங்க செய்யணும். பால் காய்ச்சுவது, வீடு மாற்றுவது, அலுவலகம் மாற்றுவது, புது வீடு புகுதல் செய்யக்கூடாது என்பதை அனைவரும் நோட் பண்ணிக்கங்க. அதை வைத்து அனைவருமே செயல்படுங்க என்பதற்காகத்தான் இந்த பதிவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனி மாதம் உங்களுக்கு என்ன மாற்றம் ஏற்படும் நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன். ஆனி மாதம் அனைத்து விதமான விதங்களிலும் உங்களுக்கு செல்வ செழிப்புகள் வருகட்டும் என பிரார்த்திக்கின்றேன். இந்த மாதத்துல நீங்க ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை தினம் தினமும் உச்சரிப்பது ஆனி மாதத்துல உங்களுக்கு தெய்வீக அருள் பெற்று சகல செல்வங்களையும் அபரீதமாக தரும். ஸோ தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். நல்லது நடக்கட்டும். வாழ்க.